ஓய்வு பெற்ற சைலேந்திர பாபு புதிய டிஜிபியானார் சங்கர் ஜிவால். டிஜிபி எப்படி நியமிக்கப்படுகிறார்? தமிழக காவல்துறையின் தலைமை பதவியான டிஜிபியாக இருந்த சைலேந்திர பாபு ஜூன் முப்பதாம் தேதியுடன் ஓய்வு பெற்ற நிலையில் புதிய டிஜிபியாக சங்கர் ஜிவால் நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய டிஜிபியை நியமிப்பது மத்திய அரசா அல்லது மாநில அரசா? தற்போதைய டிஜிபி சங்கர் ஜிவால் கடந்து வந்த பாதைகளை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஒரு மாநிலத்தின் காவல்துறைக்கு தலைமை வகிப்பவர் காவல்துறை இயக்குநர் எனப்படும் டிஜிபி. இவருடைய உத்தரவின் பெயரிலேயே மாநில அளவில் காவல்துறை செயல்படும். காவல்துறை என்பது மாநில பட்டியலில் வரும். ஆனால் டிஜிபியை நியமிக்கும் பொழுது மத்திய அரசின் யூபிஎஸ்சி அமைப்பையும் கலந்தாலோசனை செய்து அனுமதி பெற வேண்டும் என்று பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவால் காவல்துறையின் தலைவரை கூட மாநில அரசு சுயமாக முடிவு செய்ய முடியாத சூழல் உருவானது. இந்த முடிவை எதிர்த்து பல மாநில அரசுகள் தொடர்ந்து சட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றன. தற்பொழுது பின்பற்றப்படும் முறை என்னவென்றால், டிஜிபிக்கு தகுதியான அதிகாரிகள் பட்டியலை யூபிஎஸ்சிக்கு மாநில அரசு அனுப்ப வேண்டும். அதில் மூன்று நபர்களை தேர்வு செய்து யூபிஎஸ்சி மாநில அரசுக்கு அனுப்புவார்கள். அந்த மூன்று நபர்களில் ஒருவரை மாநில அரசு டிஜிபியாக தேர்வு செய்யலாம். டிஜிபியாக நியமிக்கப்படும் அதிகாரிகள் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகளுக்கு அந்த பதவியில் நீடிப்பார்கள். இதற்கான நடைமுறைகள் ஆறு மாதங்களுக்கு முன்பே முடிக்கப்படும். தற்பொழுது புதிய டிஜிபியாக பதவியேற்றுள்ள சங்கர் ஜிவால் உத்தரகாண்ட் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவர். உத்தரகாண்ட் மொழியான குமாரி, தமிழ், ஆங்கிலம் ஆகியவற்றில் சரளமாக பேசக்கூடியவர். உளவுத்துறையில் மிக நீண்ட அனுபவம் படைத்தவர். போதைப்பொருள் தடுப்பு பிரிவு, சிறப்பு அதிரடிப்படை உள்ளிட்டவற்றில் பணியாற்றிய நீண்ட அனுபவம் படைத்தவர். இரண்டு முறை குடியரசுத் தலைவர் விருது வாங்கியுள்ளார். திமுக அரசு பொறுப்பேற்ற உடனேயே இவருக்கு சென்னை மாநகர ஆணையர் பதவி வழங்கப்பட்டது. தற்பொழுது மாநில அரசின் முழு ஒத்துழைப்பின் பேரிலேயே டிஜிபி பதவியும் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. உங்கள் துறையில் முதலமைச்சர் என்ற திட்டத்தின் கீழ் காவல்துறையினரின் குறைகளை கேட்க முகாம் அறிமுகம் செய்தார். இதில் பல காவலர்கள் தங்கள் குறைகளை தெரிவித்து நிவாரணம் பெற்றுள்ளனர். இது இவரது முக்கிய சாதனைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது.